சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வு இன்றைய மக்களிடம் குறைவாகவே இருக்கிறது. ஏனென்றால் இந்த சொல் தமிழா சொல் பேரவை இயற்கை சூழலில் நடந்திருந்தால் சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வு தங்களுக்கு இருக்கிறது என்பதை அறிந்திருக்கலாம். ஆனால் குளோரோஃப்ளூரன் கார்பன் நிறைந்த இந்த அவைக்குள் நடந்ததால் சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வு எங்கிருக்கிறது? அதை கூட விட்டுவிடலாம். இத்தனை மேடையில் இத்தனை பேர்கள் இருக்கிறோம். அந்த ஒளிக்கதிர்கள் மேலே படும் பொழுது உடம்பில் உள்ள உதிர்ந்த செல் நகைகளுக்கும் கூட நியூக்ளியஸில் இரண்டாக பிளக்கும் தன்மை இருப்பதை அறிந்துமே இன்றைய சுற்றுச்சூழலில் நம்மளுக்கு என்ன விழிப்புணர்வு இருக்கிறது? ஒரு விழிப்புணர்வும் கிடையாது. சரி, அதை கூட விட்டுவிடலாம். போக்குவரத்து, தனியார் போக்குவரத்தை தவிர்த்து தமிழகத்தில் அரசு போக்குவரத்தை எடுத்து செல்வோம் என்று சொல்கிறோமே, இந்த அரசு போக்குவரத்தில் சென்றால் கார்பன் டை ஆக்சைடின் புகை அளவு குறையுமா குறையாதா? எத்தனை பேர் எத்தனை நான்கு ரக வாகனங்கள் இரு ரக வாகனங்களில் வந்துள்ளோம். இது நம்மளுக்கு தெரிகிறதா? சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நம்மளுக்கு எவ்வாறு இருக்கிறது? சரி, வீட்டில் அடுப்பை பயன்படுத்த வேண்டாம், அதாவது மின்சா மின்சார அடுப்புகளையும் பயன்படுத்த வேண்டாம், காற்றிலா அடுப்புகளையும் பயன்படுத்த வேண்டாம் என்று எவ்வளவோ சொல்லிவிட்டோம். ஆம், கரியை ஒதுக்கிவிட்டோம். ஆனால் கரியை விட சுற்றுச்சூழலை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு கனிமம் இந்த உலகத்தில் இல்லை என்று இதே அறிவியல் வல்லுநர்கள் தான் கண்டுபிடித்துள்ளார்கள். ஆம், நம்முடைய தண்ணீர் விழிப்புணர்வே நமக்கு இல்லையே. ஆனால் தண்ணீரில் கூட சுற்றுச்சூழலை பாதுகாக்கும், அது நம்மளுக்கு எவ்வளவு தேவை என்று அறிந்திருந்தும் இன்றைய நகர்ப்புறங்களிலும் சரி கிராமங்களிலும் சரி வீட்டில் உள்ள அனைத்து கால்வாய்களையும் கழிவு நீர்களையும் கடலிலோ பக்கத்தில் உள்ள குளத்திலோ தானே சென்று கலக்கிறோம். ஆனால் அந்த குளத்தில் உள்ள நீரை சுத்திகரிக்க கார்பன் கரிக்கொட்டை தான் பயன்படுகிறதே, அதை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டோம். வேண்டாம் என்று சொல்வதில் ஒன்றுமில்லை, அதிகமாக உண்டாக்கினால் தான் நம்மளுக்கு ஆபத்து. இந்த சுற்றுச்சூழல் விழிப்புணர்வே நமக்கு இல்லையே. இப்படி இருக்கும்போது மக்களிடையே இப்பொழுது சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு இருக்கிறது என்று எப்படி தான் சொல்ல முடியும்? சரி, அதையெல்லாம் விட்டுவிடலாம். இன்றைய மருத்துவமனைகளிலும் சரி, தனியார் பள்ளிகளிலும் சரி, அரசு பள்ளிகளிலும் சரி, அனைவரையுமே எழுத சொல்கிறோம். ஆம், சாக்பீஸை கொண்டு எழுத சொல்லும் போது அதிலிருந்து வரும் துகள்களும் இன்றைய சுற்றுச்சூழலை பாதிக்கும் என்பதை அறிந்திருந்துமே யார் வந்து துகள் வராத சாக்பீஸை யாருக்காக கொடுத்தார்? யாவரும் கொடுக்கவில்லை. அதை அறிந்தும் இன்றைக்கு பாடம் நடத்தி கொண்டுதானே இருக்கிறோம். அதையும் விட்டுவிடலாம். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நம்மளுக்கு இருக்கிறது என்பதற்கு எந்த சாட்சியாவது இருக்கிறதா? இதே நெல்லை மண்டலத்தில் தான் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அதிக சுவாசத்தில் எரிவாயு கலக்கக்கூடிய காற்றுகள் இதே இடத்தை சூழ்ந்துள்ளது என்பதில் எந்த ஒரு அச்சமும் கிடையாது. இதை அறிவியல் வல்லுநர்கள் நிரூபித்துள்ளார்கள். இப்படி இருக்கும்போது சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நம்மளிடையே எப்படி இருக்கும்? சரி, அனைத்தையும் விட்டுவிடலாம். அதாவது வீட்டிலேயே நாம் வந்து அதாவது வீட்டிலேயே கொசு வரும் பொழுது வேப்பிலை, பச்சை வேப்பிலையை சூடத்தால் எரித்தால் கொசு போய்விடுமாம். இது வந்து அறிவியலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. என்னதான் சொல்லிவிட்டு போகட்டுமே, சற்று கூட சுற்றுப்புற சுற்றுச்சூழல் விழிப்புணர்வே இல்லாமலே இருக்கிறது. சரி, அவர் நான் தான் அந்த காலத்திலேயே இருந்து வந்து விட்டேன், இந்த காலத்தில் தானே வந்திருக்கிறார். அதாவது இந்த ஒளிக்கதிர் வெளியே செல்வதற்கு பதிலாக தன்னுடைய தொண்டையிலிருந்து வரக்கூடிய ஒரே உச்சரிப்பை வைத்து பேச வேண்டியதானே. இதே ஒளிக்கதிர்கள் தான் வேகமாக ஒரு செயலி செயல்படும் போது தன்னுடைய மேனியில் பட்டு கேன்சர் செல்களை எளிதாக இதயத்தில் உருவாக்கும் என்பதையும் கண்டுபிடித்துள்ளார்கள். அதை கூட விட்டுவிடலாம். மருத்துவமனையில் பிள்ளை வயிற்றில் இருக்கும் பொழுதே பிள்ளையின் மேல், அதாவது கரு பெற்ற தாயின் மேலே புற ஊதா கதிர்களையும் எக்ஸ்ரே கதிர்களையும் விடுகிறோமே, அது எவ்வளத்திற்கு ஆபத்தானது. இதே இது பண்டைய காலத்தில் வைத்திருந்தார்களா? இதுவா இப்போ உள்ள விழிப்புணர்வு? இதுவா விழிப்புணர்வு? விழிப்புணர்வை பற்றி பேசுகின்றார்கள். சரி, நான் தான் மேக்கப் போட்டு விட்டு வந்து விட்டேன். எதற்காக வந்தேன்? உங்களுடைய இந்த சுற்றுச்சூழல் பராமரிக்கப்படாத இந்த சமூகத்தில் வரக்கூடிய எந்த ஒரு கதிர்களும் என்னுடைய மேல் வரக்கூடாது என்பதற்காக, என் மேல் படக்கூடாது என்பதற்காக நான் போட்டுவிட்டு வந்திருக்கிறேன். நீங்கள் உங்கள் மீது படலாம் என்று சொல்லி வந்திருக்கிறீர்கள்.